Hello all, இன்னைக்கு வீடியோ ஸ்டார்டிங்கில் என் பையன் உங்களுக்கு ஹாய் சொல்கிறான். இன்னைக்கு பொன்னாங்கண்ணி கூட்டு எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக ஹெல்த்தியாக வில்லேஜ் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சு, தேங்காய், பச்சை மிளகா, கொஞ்சமாக சீரகம், இதெல்லாம் அம்மியில் இல்லைன்னா மிக்சியில் எப்படி வேணாலும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மண்சட்டியில் கொஞ்சமாக கடுகு, உளுந்து, ஆனியன், காஞ்ச மிளகாய், 4 பல் பூண்டு, தக்காளி, சால்ட் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதோட கீரை ஆட் பண்ணிக்கோங்க. கீரை நல்லா வதங்கி வெந்து சுருங்கி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வெந்துடுச்சு. இதோட வேக வச்சுருக்க பருப்பு, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இறக்குனீங்கன்னா பொன்னாங்கண்ணி கூட்டு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.